ஐயோ அந்த தொகுதியா எனக்கு வேணாங்க அப்படின்னு அந்த தொகுதி பேரை கேட்டாலே அலற வைக்கக்கூடிய சில தொகுதிகள் இருக்கு. அங்க இப்போ எம்எல்ஏவா இருக்கிறவங்க அவ்வளோ பவர்ஃபுல்லா இருக்காங்களா? கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு தேர்தல் முடிவுகளை வச்சு பார்க்கும்போது கொஞ்சம் மற்றவங்களுக்கு பயத்தை ஏற்படுத்தக்கூடிய ரிசல்ட் தான் அந்த தொகுதியில் வந்திருக்கு. அந்த வகையில் இந்த வீடியோவில் நம்ம அஞ்சு பேர் அப்படி அலற வைக்கக்கூடிய யாரு, எந்தெந்த தொகுதியில் இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். அந்த லிஸ்ட்ல முதல்ல இருக்கவர் I periasamy, திமுகவினுடைய முன்னணி தலைவர்கள்ல ஒருத்தர். அவர் ஆத்தூர் தொகுதியில கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டாரு. அவர் தேர்தலில் எவ்வளவு பெரிய மார்ஜின்ல ஜெயிக்கிறார் தெரியுமா? ஒரு லட்சத்தி முப்பத்தி ஐந்தாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ஒன்னு. தமிழ்நாட்டிலேயே மிகப்பெரிய மார்ஜின்ல வெற்றி பெற்ற எம்எல்ஏ இவர் தான். இவரை எதிர்த்து போட்டியிட்டவர் பாமகவை சேர்ந்த திலகபாமா. ஸோ இவங்க ரெண்டு பேருக்கு இடையில் இருந்த அந்த ஓட் டிஃபரன்ஸ் அப்படிங்கிறது ஒரு லட்சத்தி முப்பத்தி ஐந்தாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ஒன்னு. திமுக இப்ப மினிஸ்டரா இருக்காரு. அவர் திமுகவினுடைய தளபதிகள்ல ஒருத்தராகவும் இருக்காரு. இவருடைய வெற்றிக்கும் இல்லை இவருடைய மார்ஜினுக்கும் பல காரணங்கள் சொல்லப்படுது. திண்டுக்கல்ல அதுவும் அந்த ஆத்தூர் தொகுதியில பாமகவோட ஸ்ட்ரென்த் என்ன, அங்க பாமக கேண்டிடேட்டுக்கு சீட்டு கொடுத்தது, இப்படி பல காரணங்கள் சொல்லப்பட்டாலும் இறுதியில் தேர்தல் முடிவுகள் அப்படின்னு வரும்போது அவர் ஜெயிச்சாரு. அதுவும் பெரிய மார்ஜின்ல ஜெயிச்சாரு, எல்லாரையும் ஆச்சரியப்பட வச்சாரு. ஸோ நம்மளோட லிஸ்ட்ல அவர் முதலிடத்துல இருக்காரு. இரண்டாவதாக இந்த லிஸ்ட்ல இருக்கிறது திமுகவினுடைய மற்றொரு தளபதி, ஒரு முக்கியமான அமைச்சர், முதலமைச்சர் ஸ்டாலினுடைய வலதுகரம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதிமுகல இருந்து வந்தவர். ஆனா இன்னைக்கு திமுகல என்னப்பா இவர் இவ்வளோ பெரிய தலைவரா வளர்ந்துட்டாரே அப்படின்னு ஆச்சரியப்பட வைக்கக்கூடிய ஒரு தலைவர். வேற யாரும் இல்லை, EV velu. இப்போ அமைச்சரா இருக்காரு. திருவண்ணாமலை சட்டமன்ற தொகுதியின் எம்எல்ஏ அவரு. அவருடைய மார்ஜின் என்ன தெரியுமா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு எலெக்ஷன்ல தொண்ணூத்தி நாலாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி மூணு. அவரை எதிர்த்து அப்போது அதிமுக கூட்டணியில பாஜகவுல ஒருத்தருக்கு சீட்டு கொடுக்குறாங்க. அவர் பேரு தணிகவேல். பாஜக வேட்பாளரை வீழ்த்தி EV velu வெற்றி பெறுகிறார். வெற்றி பெற்றது மட்டும் இல்லை, ஒரு பிரம்மாண்டமான வெற்றி. கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ஓட்டை நெருங்கி வந்துட்டார். தொண்ணூத்தி நாலாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி மூணு வாக்குகளை EV velu பெறுகிறார். திமுகவினுடைய முக்கியமான தளபதின்னு சொன்ன, ஸ்டாலினுடைய வலதுகரம்னு சொன்ன, இருக்காதா பின்ன? இன்னைக்கு அவர் முக்கியமான அமைச்சராக இருக்கிறதும் இந்த மாதிரியான ஒரு பெரிய ஓட் டிஃபரன்ஸ்ல ஜெயிக்கும் போது எந்த கட்சியா இருந்தாலும் ஜெயிக்க ஜெயிக்கக்கூடியவர்களுக்கு ஒரு முக்கியத்துவத்தை கட்சியில கொடுப்பாங்க. அந்த வகையில ஏவா வேலுவுக்கு இன்னைக்கு கட்சியில இருக்கக்கூடிய முக்கியத்துவம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அவர் வாங்கின ஓட்டு, இது ரெண்டுமே வந்து கவனிக்க தகுந்த ஒன்றாக இருக்கிறது. அதற்கு அடுத்ததா பார்க்கும்போது இந்த லிஸ்ட்ல நம்பர் த்ரீல யார் இருக்கா அப்படின்னா கொஞ்சம் ஆச்சரியத்தை ஏற்படுத்தக்கூடியவர் தான். ஏன்னா இதுக்கு முன்னாடி நான் சொன்ன ரெண்டு பேருமே அமைச்சர்களா இருக்காங்க. இதுக்கப்புறம் நான் சொல்ல போறவங்களும் அமைச்சர்களா தான் இருக்காங்க. இவர் அமைச்சராக இந்த ஆட்சியில பொறுப்பேற்காத ஒருத்தர் தான், திமுகவினுடைய எம்எல்ஏ தான். இவர் இப்ப எம்எல்ஏவா இருந்தாலும் இதுக்கு முன்னாடி நாடாளுமன்றத்துல எம்பியாகவும் பணியாற்றி இருக்கிறார். திமுகல நீண்ட காலமாக பணியாற்றக்கூடிய ஒரு நபர். பூந்தமல்லி சட்டமன்ற தொகுதியின் எம்எல்ஏ கிருஷ்ணசாமி. அவர் லாஸ்ட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன் எலெக்ஷன்ஸ்ல பார்த்தோம் அப்படின்னா தொண்ணூத்தி நாலாயிரத்தி நூத்தி பத்து வாக்குகள் வித்தியாசத்துல ஜெயிக்கிறார். இவ்வளவு பெரிய வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறது அந்த தொகுதியில இருக்கக்கூடிய திமுகவினர் கூட எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. பொதுவா ஒரு அமைச்சரோட தொகுதி இல்ல முன்னாள் அமைச்சரோட தொகுதி அப்படின்னா இந்த பெரிய மார்ஜின்ஸ் இருக்கும். இல்ல கட்சியினுடைய தலைவராக இருக்கிறவங்க, மிக பிரபலமான வேட்பாளராக இருக்கக்கூடியவர்கள், இப்படி ஒரு சிலருக்கு அரிதினும் அரிதாக நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு இந்த தொகுதியில நடந்திருக்கு. இவரை எதிர்த்து அதிமுக கூட்டணியில பாமகவுக்கு இந்த சீட்டை கொடுக்குறாங்க. பாமக ராஜமன்னார் அப்படிங்கிற ஒருத்தரை வேட்பாளராக களமிறக்கி இருக்காங்க. தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு பார்க்கும்போது தொண்ணூத்தி நாலாயிரத்தி நூத்தி பத்து வாக்குகள் வித்தியாசத்துல கிருஷ்ணசாமி எம்எல்ஏ ஆயிருக்காரு. மாநில அளவுல பார்க்கும்போது ஒரு மிகப்பெரிய மார்ஜின், அதுவும் அமைச்சராக இல்லாத ஒருவர் இவ்வளோ பெரிய மார்ஜின்ல ஜெயிக்கிறது ஆச்சரியப்பட வைத்த ஒரு விஷயமா இருக்கிறது. ஸோ இவருடைய வெற்றியும் வரப்போற சட்டமன்ற தேர்தலில் ஒருவேளை இதே தொகுதியில் இவருக்கு சீட்டு கொடுக்கிற பட்சத்தில் இது எதிரிகளை, அதாவது திமுக அல்லாத பிற கட்சிகளை வந்து கொஞ்சம் யோசிக்க வைக்கும் அப்படின்னே சொல்லலாம். இந்த லிஸ்ட்ல நான்காவது இடம் பிடிப்பவர் K N Nehru. K N Nehru திமுகவில் எப்படிப்பட்டவர், திமுகவின் தலைவருக்கு எந்த அளவுக்கு முக்கியமானவர், உதயநிதி ஸ்டாலினோடு அவர் எவ்வளவு நெருக்கமானவர் அப்படிங்கிறத அரசியல் பார்வையாளர்கள் எல்லாரும் நான் சொல்லாமே தெரிஞ்சுப்பீங்க. அப்படியான ஒரு பாப்புலர் ஃபிகர், திமுகவினுடைய தூண்களில் ஒருவர். திருச்சி வெஸ்ட் தொகுதியில லாஸ்ட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி அசம்பிளி எலெக்ஷன்ல போட்டியிட்டு அவர் வாங்கிய வாக்குகள் மிகப்பெரிய அளவுக்கு திமுகவினரால் பேசப்பட்டது. அந்த மார்ஜின் அப்படிங்கிறது மாநில அளவிலும் பேசப்பட்டது. மார்ஜின் பார்த்தீங்க அப்படின்னா அவரை எதிர்த்து போட்டியிட்ட அதிமுக வேட்பாளர் பத்மநாபன் அப்படிங்கிறவங்கள அங்க களமிறக்கி இருக்கிறது அதிமுக. அங்க எண்பத்தி ஐந்தாயிரத்தி நூத்தி ஒன்பது வாக்குகள் வித்தியாசத்துல kn Nehru வெற்றி பெற்றிருக்கிறார். இதுக்கு முன்னாடி நம்ம சொன்ன தொகுதிகளில் பார்க்கும்போது ஆத்தூர்ல திமுகவுக்கு எதிராக பாமக, பூந்தமல்லியில திமுகவுக்கு எதிராக பாமக. ஆனா இவரோட விஷயத்துல பிரதான கட்சி, அன்னைக்கு ஆளுங்கட்சியா இருந்த அதிமுக இன்னைக்கு பிரதான எதிர்கட்சி, ஈக்குவலா திமுகவுக்கு டஃப் கொடுக்கக்கூடிய ஒரு கட்சியினுடைய வேட்பாளரை எதிர்த்து kn Nehru பெற்றிருக்கக்கூடிய வாக்குகள் எண்பத்தி ஐந்தாயிரத்தி நூத்தி ஒன்பது அப்படின்றது வரப்போற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எப்படி இருக்கும்? kn Nehru தொகுதியை அவ்வளவு சாதாரணமா எடுத்துப்பாங்களா? இவரை எதிர்த்து இந்த முறை மற்ற கட்சிகள் யாரை வேட்பாளராக களமிற இவரை எதிர்த்து இந்த முறை யாரை வேட்பாளராக களமிறக்க போகின்றன மற்ற கட்சிகள் அப்படிங்கிற கேள்விகள் நிச்சயமாக இந்த மார்ஜினை பார்க்கும்போது எல்லார் மனசுலையும் வந்திருக்கும். இந்த லிஸ்ட்ல ஐந்தாவதுன்னு சொல்லும் போது அந்த நம்பர்ஸை வரிசைப்படுத்தி பார்த்தோம் அப்படின்னா I periasamy வாங்கின அந்த ஒரு லட்சத்தி முப்பத்தி ஐந்தாயிரத்தி சொச்சம் வாக்குகள்ல இருந்து நம்ம அப்படியே ரேங்க் பண்ணிக்கிட்டே வரும்போது நான்கு இடங்களை சொல்லிட்டு ஐந்தாவது இடம்னு வரும்போது அந்த இடத்துல இவங்க ரெண்டு பேரையும் பொருத்தி பார்க்கறதா, இல்லை இதுக்கு பதிலாக மாவட்ட செயலாளர்கள் அல்லது கட்சியினுடைய பிற நிர்வாகிகளை வச்சு கணக்கு சொல்றதா அப்படிங்கிறது ஒரு சின்ன கன்ஃபியூஷன் உங்களுக்கே வரும். சொல்ற யாருன்னு இப்போ இந்த லிஸ்ட் படி பார்க்கும்போது ஐந்தாவதாக இந்த திமுக வேட்பாளர்கள் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன்ல வின் பண்ணாங்க இல்லையா, அதுல மார்ஜின் படி பார்க்கும்போது ஐந்தாவது இடத்துல இருக்கிறது முதலமைச்சர் ஸ்டாலின். அவரை எதிர்த்து போட்டியிட்ட அதிமுக வேட்பாளர் ஆதி ராஜாராமை விட எழுபதாயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி நாலு வாக்குகள் கூடுதலா பெற்று ஜெயிச்சிருந்தார். மார்ஜின் எழுபதாயிரத்தி சொச்சம். அதுக்கு அடுத்ததா துணை முதலமைச்சர் udhayanidhi stalin. அப்போது அவர் துணை முதல்வராகவோ அமைச்சராகவோ வருவார்னு யாரும் எதிர்பார்க்கல. முதல் முறையா ஒரு தேர்தலை சந்திச்சாரு சேப்பாக்கம் தொகுதியில. அவரை எதிர்த்து பாமக வேட்பாளர் கசாலி அப்படிங்கிற ஒருத்தரை முன்னிறுத்தினாங்க. அப்போ udhayanidhi stalin ஜெயிக்கும் போது அவருடைய மார்ஜின் அறுபத்தி ஒன்பதாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி ஐந்து. ஸோ முதல்வர், துணை முதல்வர், திமுகவினுடைய தலைவர், திமுகவின் இளைஞரணி செயலாளர்னு சொல்லி பார்க்கும்போது ஒரு மாநில அளவில் இருக்கிற ஒரு முக்கியத்துவம் இதெல்லாம் இருக்கு. ஸோ அதனால இவர்களை தவிர்த்து பார்க்கும்போது இந்த பட்டியலில் ஒருவேளை இவர்களை தவிர்த்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஐந்தாவது இடத்துல யார் வரக்கூடும் அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டு பேருடைய பேரை நம்ம சொல்லலாம். ரெண்டு பேருமே திமுகவினுடைய தளபதிகளில் முக்கியமானவர்கள். அதுல தங்கம் தென்னரசு அறுபதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு வாக்குகள் வித்தியாசத்தில் லாஸ்ட் அசம்பிளி எலெக்ஷன்ல வின் பண்ணியிருந்தாரு. அவரை எதிர்த்து ராஜசேகர் அப்படிங்கிறவர் ஏடிஎம்கேல போட்டியிடுறாரு திருச்சுழி சட்டமன்ற தொகுதியில. இன்னொருத்தர் சமீபத்துல நம்ம பார்த்திருப்போம், மீண்டும் திமுகவின் துணை பொதுச் செயலாளராக நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய ponmudi, திருக்கோவிலூர் தொகுதி அவரோடது. அங்க லாஸ்ட் டைம் அவர் பிஜேபி வேட்பாளரை எதிர்த்து வெற்றி பெறுகிறார், அவரை வீழ்த்தி வெற்றி பெற்றாரு. அப்ப அவருடைய மார்ஜின் அப்படின்னு பார்க்கும்போது ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி எண்பது. இப்படி திமுகல பட்டியலிட்டு பார்க்கும்போது கடந்த சட்டமன்ற தேர்தலில் இருந்து ஒரு டேட்டாவை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா இன்னைக்கு வரப்போற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்காக யாரெல்லாம் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்களோ, எந்தெந்த தொகுதியில யாரை வேட்பாளராக நிறுத்தணும்னு கட்சிகள் பார்க்குறாங்களோ, எல்லா தொகுதிகளுக்கும் அவங்க வந்து கடுமையான போட்டியை கொடுப்பாங்க, பயங்கரமான ஒர்க் பண்ணுவாங்க. பட் இந்த தொகுதியில இருக்கிற மார்ஜினை பார்க்கும்போது எல்லாருக்கும் கொஞ்சம் அந்த தொகுதியா அப்படிங்கிற ஒரு கேள்வி, இதுக்கு எப்படி ஸ்ட்ராட்டஜிக்கலாக பிளான் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் வர வாய்ப்பு இருக்கிறது. அதனால இந்த தொகுதியில இவங்க மட்டும் தான் ஜெயிக்க முடியும், இவர்கள் செய்திருப்பது யாராலும் முறியடிக்க முடியாத சாதனை அப்படின்னு நம்ம சொல்ல வரல. கடந்த தேர்தலில் அப்போது இருந்த கூட்டணி, அப்போது ஆளுங்கட்சி மீது இருந்த எதிர்ப்பு, அப்போது திமுக முன்வைத்த பிரச்சாரம், ஒரு வெற்றி பெற்ற வேட்பாளருக்கு எதிராக முன்னிறுத்தப்படக்கூடிய வேட்பாளரினுடைய பலம் பலவீனம், இது எல்லாத்தையும் வச்சுதான் ஒருத்தர் ஜெயிக்கிறது தோக்குறதே முடிவு பண்றாங்க. அதிலும் பெரிய மார்ஜின் வருது அப்படின்னா அங்கே திமுகவினுடைய ஒர்க் இருக்கும், அந்த வேட்பாளருடைய ஒர்க் இருக்கலாம். அதே நேரத்துல எதிரணியில் இருந்தவர்கள், வேட்பாளராக முன்னிறுத்தப்படக்கூடியவர்கள் எந்த அளவுக்கு வேலை செஞ்சிருக்காங்க, அந்த தொகுதி மக்களிடம் எவ்வளவு பரிச்சயமாக இருக்கிறார்கள், வெற்றி பெற்றவங்க வந்து அந்த தொகுதியிலேயே பல ஆண்டுகளா இருந்து ஏற்கனவே எம்எல்ஏவாக அமைச்சராக இருந்து ஒர்க் பண்ணியிருக்கலாம். தோல்வி அடைந்தவர்கள், அதுவும் ரொம்ப பெரிய மார்ஜின்ல தோல்வி அடையக்கூடியவர்கள் அந்த தொகுதிக்கே புதிதாக புதிதாக வந்திருக்க கூடும். அந்த எலெக்ஷன்ல தான் அவங்களுக்கு அங்க சீட்டே கொடுத்துருப்பாங்க. இப்படி பல காரணங்கள் இருந்தாலும் தேர்தல் முடிவுகள் அடிப்படையில பார்க்கும்போது இவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ், வாங்கியிருக்கக்கூடிய ஓட்டு, அந்த மார்ஜின் அப்படிங்கிறது இன்னைக்கும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாகத்தான் இருக்கிறது. இதுல இந்த ஐம்பதாயிரம் ஐம்பத்தஞ்சாயிரம் வாக்குகள் வித்தியாசத்துல ஜெயிச்சவங்களும் இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. பட் அந்த டாப் ஃபைவ் அப்படின்னு நம்ம எடுத்து பேசியிருக்கிறோம். இப்போ இதுல பெரிய மார்ஜின்னு பார்க்கும்போது அதிமுகல பார்க்கும்போது இப்போதைய எதிர்கட்சி தலைவர், அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, அவர் தொண்ணூறாயிரத்தி சொச்சம் வாக்குகள், எக்ஸாக்டா சொல்லணும் அப்படின்னா தொண்ணூத்தி மூணாயிரத்தி எட்நூத்தி ரெண்டு வாக்குகள் வித்தியாசத்துல அவருடைய எடப்பாடி சட்டமன்ற தொகுதியில ஜெயிச்சிருக்கார். அவரை எதிர்த்து திமுக ஒரு வேட்பாளரை நிறுத்தியிருந்தாங்க. அவங்க ரெண்டு பேருக்கும் இடையில இருந்த டிஃபரன்ஸ் அப்படிங்கிறது தொண்ணூத்தி மூணாயிரத்தி எட்நூத்தி ரெண்டு வாக்குகள். அதனால திமுக, அதிமுக இப்படி எல்லா கட்சிகள்லையுமே அந்த பெரிய மார்ஜின்ல ஜெயிச்சவங்க இருக்காங்க. பட் இருந்தாலும் ஓவராலா பார்க்கும்போது நாம் சொன்ன இந்த ஐந்து வேட்பாளர்கள், அவர்களோடு சேர்த்து முதல்வர், துணை முதல்வர், இவர்கள் இவர்களுக்கு இடையே இருக்கக்கூடிய அந்த மார்ஜின் அப்படிங்கிறது அவர்கள் மீதான வெளிச்சத்தை கூடுதலாக பாய்ச்சுகிறது. அந்த தொகுதி மீது எப்போதும் கவனம் இருக்கும். அது விஐபி தொகுதியாகவும் இருக்கும். அமைச்சர்களாக இருப்பவர்கள், அமைச்சராக இல்லாம கூட ஒரு தொகுதியில் அதிகமாக ஓட்டு வாங்குபவர்கள் அப்படிங்கிறது இன்னைக்கு தேர்தல் அரசியல் குறித்து பேசும்போதும் தேர்தல் வெற்றி தோல்விகளை பேசும்போதும் சுவாரஸ்யமான தகவல்களாக அமைகிறது. இந்த வீடியோவை நீங்க ஃபுல்லா பார்த்திருப்பீங்க நம்புறேன். உங்களுடைய பார்வை என்ன? ஒரு தொகுதியில ஒருத்தர் இவ்வளவு பெரிய மார்ஜின்ல ஜெயிக்கிறார் அப்படின்னா அங்க என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்கு? ஒருவேளை நான் சொன்ன தொகுதிகளை சேர்ந்தவர்களா நீங்க இருந்தீங்க அப்படின்னா நான் சொன்ன கேண்டிடேட்ஸ் பத்தியும் அவங்களுடைய வெற்றிக்கு பின்னால் இருந்த ரகசியம் பத்தியும் கமெண்ட்ல சொல்லுங்க.